அழகிய மலரே அழகிய மலரே இரவில் மலரும் அல்லி மலரே இரவில் இதழ் விரித்து சிரிக்கின்றாய் காலையில் உன் இதழ்களை மூடுகின்றாய் நீர்நிலையே இருப்பிடமே ஆம்பல் என்பது உன் பழம் பெயரே இரவில் மலரும் ஓர் மலரே ஆம்பல் என்கிற அல்லி மலரே நீ மலர்ந்தால் நான் கண்டு மகிழ்வேனே உன் பெயர் அல்லியே என் மனதில் கொண்டாட்டம் உன்னை கண்டு வந்ததே ரெக்கை முளைத்து வானத்தில் பறக்கிறதே என் மனமே நீ மலர்வதைக் கண்டு. அழகிய மலரே அழகிய மலரே இரவில் மலரும் அல்லி மலரே அழகாய் கரங்களில் உனை அள்ளி அழகாய் கரங்களில் உனை அள்ளி நீ மலர்ந்திட்ட அழகை நான் சொல்லி உன்னை நான் பாடி மகிழ்வேனே.